அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் தான் சொல்லணும். முதல் கண் வந்து அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்திற்கான முதல் பதிவு இதுதான், இறுதி பதிவாகவும் இருக்கும். கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்ற ஒரு தலைப்பில் என்னோட இந்த கெஸ்ஸிங் சேனலோட நேமை மாற்றி கெஸ்ஸிங்கே போடாமல் நல்ல விஷயங்களை சொன்னால் மக்கள் ஏற்றுப்பாங்களா? நம்ம இத்தனை வருடமாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு வருடம் ஏழு எட்டு வருடங்களாக கெஸ்ஸிங் சம்மந்தப்படுத்தி ஒரு வீடியோ போட்டு என்னோடய பிரின்சிபல் சேனலோட ஒரு நிமிஷம் இது என்னோடய இறுதி வீடியோவாக இருக்க போகுது இந்த கெஸ்ஸிங் சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டுக்காக. இதுக்கப்புறம் எப்படி கெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும், எந்த மாதிரி நீங்கள் கெஸ்ஸிங் என்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, எந்த மாதிரி ஒரு வடிவில் உங்களுக்கு கெஸ்ஸிங்கை கொடுக்கறதுன்றது நான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தான் இந்த ஒரு பத்து நாள் கேப்பு. முதல் முதல் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. இந்த ஆண்டை நம்ம வரவேற்கணும். எல்லாருக்கும் நல்லபடியாக அமைய போகக்கூடிய ஒரு வருடம். எல்லாருக்கும் இனிமையான ஒரு வாழ்வு, வளமான ஒரு வாழ்வு, மங்களகரமான வருடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ நாள் ஒரு வீடியோ நான் போடலை. ஒரு டாப்பிக்கை நம்ம கையில் வச்சுருந்து பேசணும். அந்த டாப்பிக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் எல்லாருக்குமே தெரியும். கெஸ்ஸிங் சம்மந்தப்பட்ட வீடியோவில் நீ ஏன்பா இதை பேசுகிற, இன்னொருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்ல நீ யார், எவ்வளவோ கேள்விகள். நான் எவ்வளவோ என்னோடய அனலிஸ்ட்டு ஒன் இயருக்கு ஒன் இயர் அனலிஸ்ட்டு வரும், எவ்வளவோ கமெண்ட்ஸு, ஆல்மோஸ்ட் வந்து லைக்ஸ் எல்லாம் வந்து டாப் டக்கரில் போயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சேனலுக்கு இவ்வளோ லைக்ஸ் கிடைக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்கல. ரெண்டாவது கமெண்ட்ஸு, ஓராயிரம் கமெண்ட்ஸ் இருந்தாலும் அதில் இருபது சதவீதம் எதிர்ப்பு கமெண்ட்ஸ் தான். கெஸ்ஸிங் பற்றி பேசுனா கெஸ்ஸிங் பற்றி மட்டும் பேசு, அவன் அவன்கிட்ட காசு இருக்கும் இருக்காது, நீ சாப்பாடு வாங்கி தர சொல்கிற, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய படிக்க படிக்க இதையெல்லாம் தாண்டி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும். ஸோ கெஸ்ஸிங் நான் வந்து ஒரு கண்டென்ட் வந்து சொன்னேன். கெஸ்ஸிங் போட்டதுக்கு காரண காரணமே வந்து எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வீடியோ பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நபருக்காவது இந்த ஒரு வீடியோ மூலமாக ஒரு சாப்பாடு போய் சேர்ந்ததுனாலே அது எனக்கு, என்னோடய சேனலுக்கும், நான் பேசக்கூடிய வார்த்தைக்கும், என்னோடய எனர்ஜிக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து வீடியோவை நான் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன்.
சரி, இதுக்கப்புறம் நம்ம கணிப்பு கணிப்பை பற்றி போடாமல் ஒரு வீடியோ பா போடுவோம். அந்த வீடியோ போட்டால் எதிர்ப்புகள் வருதா, இல்லை அதை வரவேற்கத்தக்க விதமாக இருக்கா, அதனால் மக்கள் பயனடைவாங்களா, ஆதரவு. இப்போ நான் என்னோடய ஃபேமிலியை வரைக்கும் நான் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்னோடய மிஸ்ஸஸ்க்கு என்னோடய பசங்களது என்ன தான் வந்து புது துணியாக இருந்தாலும் ஓரளவுக்கு பழசு ஆகும்போது நான் இதை வந்து பர்டிகுலராக செலக்ட் பண்ணி வச்சுட்டு என்னோடய பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆசிரமத்துக்கு நான் சென்றேன். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி என்னோடய பழைய துணின்னு சொல்லாமல் சமீபத்தில் உபயோகித்த என்னோடய துணிமணிகள்லாம் இருக்குது, என்னோடய துணியும் இருக்குது, என்னோடய மனைவி துணிமணிகளும் இருக்குது, என்னோடய மகன்களோட துணிமணிகளும் இருக்குது, வாங்கிப்பீங்களான்னு கேட்டேன். சார் நாங்கள் தாராளமாக வாங்கிப்போம், ஆனாலுமே அந்த துணியை கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு அச்சம் எங்களுக்குள்ளே, பழைய துணிகளாக இருந்தாலும் அவங்க போடுவாங்களா, என்ன பண்ணுவாங்க, கொடுத்தா என்ன பண்ணுறது. ஏன்னா என்னோடய மகனோட பிறந்த நாளுக்கு நாங்கள் போயிட்டு ஒரு ஒரு வேளை சாப்பாடுக்கு அவங்களுக்கு பணத்தை கொடுத்தோம், கொடுத்து ரசீதையும் கொடுத்தாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, அவங்களுக்கு பரிமாறுறதும் அவங்களுக்கு அவங்க சாப்பிட்றதோட அழகை ரசிக்க முடியாமல் நாங்கள் இதுக்கு எங்களுக்கு முன்னாடி யாரோ ஒரு வாலண்டரி வந்து அன்றைக்கி டேட்டில் வந்து புக் பண்ணி இருந்தாங்க. ஸோ இதில் போட்டி பொறாமைகள்லாம் இல்லை, அது சந்தோஷப்பட்டு வந்துட்டோம். நம்மளை போல் யாரோ ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, நம்மளது மறுநாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ அதே போல் இப்போது இந்த வரக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகைக்காக வீட்டில் போட்ட துணிமணிகள் கொஞ்சம் அதில் கொஞ்சம் புதுசு கலந்தது. மனைவி வந்து நான் கேட்டேன், இந்த இந்த புடவைலாம் நீ கட்டுறதே கிடையாது, இதை வந்து யாருக்காவது கொடுத்தா அது பயனாக இருக்கும், அங்கே வேலை செய்யக்கூடிய ஆயமாக்களோ இல்லை அந்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது புடவை புடவை சுடிதார்ஸு அதுன்னு எடுத்துன்னு போய் கொடுத்தோம். வாங்க மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் வாங்கிட்டாங்க. இதே போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் பண்ண வைக்கக்கூடிய விதமாக தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். வீடியோ மூலமாக நான் எடுத்து சொல்கிறேன், இதை பண்ணுங்கள், இதை செய்யுங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்கல. ஸோ கெஸ்ஸிங்கன்ற ஒரு டாபிக் நம்ம கையில் வச்சுருக்கிறதால மட்டும்தானே கெஸ்ஸிங்கை போட்டால் கெஸ்ஸிங்கை பற்றி மட்டும் பேசுங்க, கணிப்பு எடுத்து கொடுங்க. நம்ம எவ்வளோ வின்னிங்ஸ் கொடுத்துட்டோம், மிகப்பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துட்டோம். அதெல்லாம் நம்ம யாருக்கிட்டையும் நம்மளை இப்படி தான் அப்படி தான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என்னோடய கை சுத்தம். இது இந்த நாள் வரைக்கும் எனக்கு பின்னாடி எவ்வளோ கான்டாக்ட்ஸ் வந்து என்னை ஃபாலோ பண்ணி வந்து, என் நண்பா எனக்கு இதை பற்றி பேசுங்க, என்னோடய விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுங்கள், இதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள். இங்கே எல்லாருக்கும், ஏன்னா அவர்களே கூட இந்த வீடியோ பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம், உங்கள் எல்லாருக்கும் நான் சொன்ன பதில், நான் ஒரு விஷயத்தை நான் பண்ணுறேன், ஒரு விஷயத்தை நான் மக்களுக்கு சொல்கிறேன், நான் போடக்கூடிய வீடியோ மூலமாக யாருக்காவது சாப்பாடு கிடைக்கும், கிடைக்க வைக்கிறேன், அதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அதனால் சில விஷயங்களை நான் ப்ராமிஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி விஷயங்களை பற்றி யாருக்கும் எந்த சேனலை பற்றியும் சரி, எந்த எந்த ஒரு மறைமுகமான விளம்பரங்களும் என்னோடய வீடியோ மூலமாக நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேருக்கு நான் சொல்லிட்டேன். என்ன என்னை அணுகுனேன், என்னை காண்டாக்ட் பண்ணேன். ஏன்னா ஒருத்தர் நம்பரும் நான் சேவ் பண்ணி வைக்கல. ஏன்னா ஒருத்தர் நம்பராக சேவ் பண்ணி வச்சுருந்தா நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்களில் இருக்கும்போது, மிகப்பெரிய ஆழ்ந்த கஷ்டங்கள் இருக்கும்போது அவர்களை நம்ம நாடிடுவோமோ, பணத்துக்காக நண்பா அன்றைக்கி எனக்கு தேவை இந்த பணம் வேணும், அதனால் ஏன்னா எல்லோரும் காசு தர தான் சொன்னாங்க. பத்தாயிரரூபா தரேன்னாங்க, இருபதாயிரரூபா தரேன்னாங்க ஒரு மாதத்துக்கு வருமானமாக. சில பேர் ஒரு வாரத்துக்கு ஐந்தாயிரம் தரேன்னாங்க. அந்த நம்பரை நான் சேவ் பண்ணியே வைக்கலை. ஏன்னா இதை சுத்தம் சொல்லும்போது இதெல்லாமே நான் சொல்லணும். இந்நாள் வரைக்கும் சில தவறான பாதைக்கும் போல் தவறான பாதையில் செயல்படக்கூடிய விஷயங்களையும் நம்ம பண்ணலை. ஒரு சேனல் கெஸ்ஸிங்கோட கண்டென்ட்டு கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறது, கேரளா லாட்ரிக்கு மட்டும் கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறது, இந்த கண்டென்ட்டை வச்சு தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்களை பண்ணாமல் நம்ம ஒரு வீடியோ போடும்போதே அதில் ஆயிரத்தெட்டு எதிர்ப்புகள், கணிப்புகள் ஒழுங்காக கொடுங்க, கணிப்பை வந்து சரியாக கொடுங்க. இப்போ இன்றைக்கி இறுதியான ஒரு கணிப்பு, இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோக்கள் கணிப்புகளை எதிர்பார்க்க முடியாது. சொல்லக்கூடிய வார்த்தைகளில் வேணால் நம்பர்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதிர்ஷ்ட எண்கள் அந்த மாதிரி எண்கள் வந்து சொல்லு. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும், ஏன்னா இதெல்லாமே நான் பத்து நாள் அனலைஸ்ட் பண்ணது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப இந்த குபேந்திர யோகம், சுக்கிர திசை அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதுவும் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இல்லை யார் யார் கன்னி ராசியாக இருப்பீங்கன்னு தெரியாது. ஸோ நான் கன்னி ராசி, அதனால் என்னோடய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றது நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனித்து கேட்டேன். நடக்கக்கூடிய நடப்பு வருடத்தில் பிப்ரவரி பதினாலுக்கு மேலே ஏப்ரல் இருபத்தி ஐந்துக்கு உள்ளார ஏதோ ஒரு ஜாக்பாட் வந்து உங்களுக்கு கண்மூடித்தனமாக வந்து விழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட எல்லா ராசி பலன் சேனல்ஸ்லேயும் சரி, எந்தெந்த யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எல்லா ராசிலையும் பர்டிகுலராக இந்த கன்னி ராசிக்கு இந்த மாதிரி ஒரு அமோகமான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ அதனால் நீங்களும் யாராவது கன்னி ராசிகளாக இருந்தால் உங்களுக்கும் அதே அதிர்ஷ்டம் தான் இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். அதனால் நம்ம தினம் தினம் போடக்கூடிய எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுன்ற வீடியோவை நீங்கள் ஆதரவு தந்து அதன் மூலமாக நீங்கள் கேட்டிங்கன்னா இடையில இடையில ஏதாவது உங்களுக்கான நம்பர்களை இப்போ நம்ம சேட்டெல்லாம் காட்டி வீடியோ போடலை. அந்த வீடியோவை போடும்போது ஒரு பர்டிகுலர் சேட்டை வச்சு பார்த்து பர்டிகுலர் சேட்டில் இருக்கிறத எடுத்து இந்த சேட்டில் இந்த நம்பர்ஸ் வரப்போது வரலாம், அதை உபயோகப்படுத்திக்கிங்க அப்படின்னு மட்டும்தான் நான் வீடியோ போட போகிறேன். ஆனால் முழுக்க முழுக்க இந்த கெஸ்ஸிங் சேனலுக்கு ஆதரவு கிடைச்சி இவன் வீடியோ போட்டால் ஏதோ ஒரு நம்பர் கிடைக்கும், நம்பர் மூலமாக ஏதோ ஒரு வின்னிங் கிடைக்கும், இல்லை இதுக்கு முன்னாடி வின்னிங் எடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் நம்ம இவர் வீடியோவை பார்த்து வின்னிங் எடுக்க எடுப்போம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவர்களாலும் சரி, இதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் போடக்கூடிய வீடியோக்களில் அந்த மாதிரி வரவேற்பு இருக்குமான்றதே எனக்கு தெரியாது. ஏன்னா அப்படி யாராவது வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சுயநலமாக ஏதோ ஒன்று இந்த மனுஷன் பேசிகிட்டே போட்டோம், நம்ம விஷுவலாக ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டே போகலாம், அதில் என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பர் எடுத்து நம்ம விளையாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் நீங்கள் பார்க்குற நபர்களாக தான் இருப்பீங்க. இல்லை இத்தனை நாளும் இத்தனை வருடங்களாகவும் என்னை பின்பற்றி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனாதை ஆதரவற்றவர்களுக்கு, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கும், சில ட்ரஸ்ட்டு, சில காப்பகங்களுக்கு அரிசியும் பருப்பும் துணிமணிகளும் நம்ம சொல்லி வாங்கி கொடு கொடுத்த நபர்களாக இருந்தால் எனக்கு ஆதரவு கிடைக்கும், ஆதரவு கொடுப்பார்கள், ஆதரவு ஆதரவாக நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. ஆனாலும் உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன். கட்டாயமாக கணிப்பை எடுப்பேன். கணிப்பை எடுத்துட்டு அந்த கணிப்பில் இருக்க சேட்டெல்லாம் எதுவும் டிஸ்பிளேல வராது. சில சமூக சேவைகளை பற்றியும், சில மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பற்றியும், சில பொதுநல அவேர்னஸ் பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ அது போல் தான் எனக்கு எனக்கு என்னென்னா, இது என்னோட எல்லாருக்கும் எல்லாமும்ன்ற வீடியோ பழக்கமாகி ரெகுலர் ஆயிடுச்சுன்னா நான் கட்டாயமாக என்னோடய முகத்தை காட்டியே நான் பேசுவேன். இந்த கேரளா லாட்ரின்ற ஒரே ஒரு தலைப்புக்காக தான் நான் வந்து முகத்தை மறைத்து கொண்டு பேசுகிறேன். அது எனக்கு மிகவும் அவமானமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேசுகிறோம், ஆனால் நம்ம முகத்தை காட்டி பேச முடியலையே என்ற ஒரு கில்ட்டி ஃபீலிங் இன்ன வரைக்கும் எனக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. நாலு பேருக்கு நல்லதை செய்ய சொல்லணும் நினைக்கிற எண்ணம் இருக்கிற நபர்கள் எல்லாருமே நல்லவர்களாக இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஒரு விஷயத்த ஒரு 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 மேடையில் ஒரு மேடை பேச்சாளரோ இல்லை ஒரு உபன்யாசதாரரோ எங்கேயோ ஒரு விஷயத்தில் மற்றவங்களுக்கு அறிவுரையோ போதனைகளோ எதுவும் சொன்னாலும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எப்படி இருப்பார்கள்ன்றது நம்ம வந்து ஆராய தேவையில்லை. நம்மளுக்கு என்ன விஷயம் கிடைக்குது, நம்மளுக்கு என்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டோம், நம்ம இதனால் என்ன பயன் பலனை பெற்றோம், எதனை எந்த பலனை பெற போகிறோம் அப்படின்றத மட்டும் நம்ம ஆராய்ஞ்சால் போதும். அவர்களோட வாழ்க்கையில் போயிட்டு அவர்கள் சொல்கிறதுக்கு அவர்களுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம நோண்டி அலசி ஆராய வேண்டிய அவசியம் இதில் கிடையாது. ஒரு விஷயம் நம்ம கேட்க கேட்க, பார்க்க பார்க்க, சொல்ல சொல்ல, பேச பேச நம்ம மனதில் ஊறும். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோக்களில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். லாட்டரிக்காக நீங்கள் எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறீங்கன்றது எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அதை நான் திருத்துறதுக்கோவோ இல்லை அதை நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, செய்யாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வரும். எனக்கு சொல்கிறதுக்கு நீ யார்? என்னோடய பணம் நான் செலவு பண்ணுறேன், என்னோடய பணத்தை நீ செலவு பண்ண நீ யார்? என்னோடய பணத்தை மிச்சம் பண்ணி சாப்பாடு வாங்கி தர சொல்கிறதுக்கு நீ யாருன்ற கேள்விகள்லாம் அதிகமாக வரும். அதனால் நீங்களாவே ஒரு புரிதலை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து லாட்டரிக்காக இவ்வளோ பணத்தை நம்ம ஒதுக்கக்கூடிய நபர்கள் நம்ம. ஸோ ஒரு வேளை சாப்பாடு தானே இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி தர சொல்கிறாங்க, அது வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு புண்ணியம் புண்ணியம் தானே.
ம் உங்கள் வீட்லேயே சரி, உங்களை சார்ந்து இருக்கவங்களே சரி, எவ்வளோ பேரை நினச்சி பாருங்கள். எவ்வளோ பேர் வறுமையில் வாடும் போதும் லாட்டரிக்காக நீங்கள் போயிட்டு ஒரு ஐநூறுரூபா எங்கேயோ கொடுக்குறீங்க. இல்லை உங்களை தாண்டி லாட்டரி கடைக்கு நீங்கள் போய் லாட்டரி வாங்கும் போது வழியில் எவ்வளோ பேர் பசியில் இருப்பாங்க. சாலை ஓரத்தில் நீங்கள் வை பைக்லேயோ இல்லை நடந்தோ இல்லை பேருந்துலேயோ எங்கேயோ போயிட்டு ஏதோ ஒரு திசையில் லாட்ரி வாங்கும்போது வழியில் எவ்வளோ பேர் பசியோடு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளோட கஷ்டம் நம்மளோட கண்ணை மறைக்குது, நம்மளோட கடன் தொல்லைகள் நம்மளோட கண்ணை மறைக்குது. ஐயோ இந்த ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போயிட்டு லாட்டரி வாங்கிட்டா என்னோடய கடன் தீர்ந்துராதா, எப்படியாவது ஒரு நம்பர் அடித்து என்னோடய கடன் தீர்ந்துராதா, இதே தான் வந்து எல்லார் மைண்டிலும் ஓடுது. ஆனால் அதையும் தாண்டி கொஞ்சம் சிந்திச்சு யோசித்து பாருங்கள். ஐநூறு ரூபாய் கொடுத்து நான் வாங்குகிறேன், நான் போடுறேன், அது வருமா வராதான்றதை சிந்திச்சு அதுலேருந்து ஒரு நூறு ரூபாய் மிச்சப்படுத்தி இல்லாதவங்களுக்கு தான் வாங்கி தர சொல்கிறேன். எல்லாருக்குமே கொடுங்க. ரோட்டில் போகிறவங்க நண்பர் யாரோ ஒருத்தர் டாஸ்மார்க் வாசலில் நின்றுட்டு, நண்பா ஒரு நூறுரூபா இருந்தால் குடியா, ஒரு கட்டிங்க்கு கம்மியாக இருக்குது, ஒரு குவார்ட்டருக்கு கம்மியாக இருக்குது, ஒரு நூறுரூபா கொடுங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு உதவி பண்ண சொல்லிட்டு சொல்லலை. சாப்பாடுக்கு பணம் இருந்து இந்த மாதிரி இதர செலவுகள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, லாட்ரி டிக்கெட்டே போடுறவங்களுக்கு ஒரு நூறுரூபா கம்மியாக இருக்குது கொடுப்பான்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கு நம்ம பணம் போய் சேரணும்? கடவுளுக்கே டைரெக்டாக கடவுளோட பாதத்தில் போய் உங்கள் பணம் சமர்ப்பிக்கிற மாதிரி உண்டியில் போடுறீங்க. உண்டியில் போடுற காசு கடவுள்கிட்ட போகுதா போகலையான்றது நம்ம அனலிஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ உண்டியில் போடும்போது வாசலில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கு உங்களால் முடிந்த பழங்களோ சாப்பாடோ உங்களால் முடிந்த காணிக்கைகளோ நீங்கள் கொடுங்க, தவறே கிடையாது. அதுதான் கடவுள்கிட்ட டைரெக்டாக போய் சேரும். ஓகேங்களா? கடவுள்கிட்ட எந்த ரூட்டில் போய் சேருதுன்றதை யோசித்து பாருங்கள். மெயினான சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது கர்மாக்கள், உங்களோட உங்களோட பரிகாரம் அந்த மாதிரிலாம் ஜோசியர் இந்த மாதிரி ராசி பலன் அதெல்லாம் சொன்னாலும் உங்களோட பரிகாரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கணும், நீங்கள் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் கடன்லேருந்துலாம் நீங்கள் விரக்தி ஆகணும், உங்கள் கடனை விட்டு வெளியே வரணும், உங்கள் மகளுக்காக வாங்கின திருமண கடன்கள்லாம் நீங்கணும், நீங்கள் வண்டி எடுத்த டியூலாம் சீக்கிரம் முடியணும், நீங்கள் வீடு கட்டின இஎம்ஐலாம் சீக்கிரமாக அடையணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பணிகா பரிகாரம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரே ஒரு பரிகாரம், இல்லாதவங்களுக்கு, பசியால் இருக்கவங்களுக்கு, பசியால் தவிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதையே ப்ராக்டிஸாக ஆக்கிருங்க. உங்களோட வாழ்க்கை மாறுதா இல்லையான்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் செக் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கும். எல்லாருக்கும் ஒரு லாட்ரின்ற விஷயம் வந்து பொதுவாகவே எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயமாயிருச்சு. என்னென்னா, ஒருத்தன் திடீர்னு கீழே இருந்து மேலே போகிறான்னா அந்த காலத்து பழமொழி என்னடையா லாட்ரி கீட்ரி அடிச்சுதா அவனுக்கு அப்படி. அந்த லாட்ரின்ற ஒரு வார்த்தை வந்து சில பகுதிகளில் இல்லை அப்படின்னாலும் இது வந்து நடைமுறைக்கு புழக்கமாக வாய் வார்த்தைகளாக வருகிறது. ஒருத்தன் கீழே இருக்கிறவன் திடீர்னு மேலே போயிட்டான், திடீர்னு நல்லா அவன் சம்பாதிச்சிட்டான் அப்படின்னா அவனோட உழைப்பை பார்க்காம ஒரு சொல்லக்கூடிய புழக்கமான வார்த்தைகள், லாட்ரி கீட்ரி அடிச்சுதா மேலே போயிட்ட, திடீர்னு வசதி ஆகிட்ட, ஏதோ யோகம், அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சில பர்டிகுலர் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குபேந்திர யோகம் அந்த மாதிரி வந்து சுக்கிர திசை இருக்கிறதால நீங்கள் இங்கே எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நான் பார்த்ததால், நான் சில வீடியோஸ்லலாம் பார்த்ததால் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை இந்த வருடம் மேன்மையாகும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், உங்களால் முடிந்த தினம் உங்களால் முடிந்தது லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய பணத்திலிருந்து ஒரு பத்து சதவீதம் மிச்சப்படுத்தி ஏழை எளிய அனாதை ஆதரவற்ற மக்களுக்கு சாப்பாடு அன்னதானங்கள் நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மேன்மை ஆகுதா இல்லையான்றதை பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம போட்டக்கூடிய பேட்டர்ன் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை வந்து என்னால் இன்றைக்கி எடுத்து சொல்லணும் இந்த மாதிரின்றதால தான் நான் உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணுறேன். ஸோ இந்த பேட்டர்னை ஃபுல்லாகவே பாருங்கள். இதுதான் வந்து இப்போதைக்கு சமீபமாக ஒரு ஒன்பது நாட்கள் வந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? ஒன்பது நாட்கள் வந்த ரிசல்ட்டு. இதில் வந்து ரெண்டு பாதியாக நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? முதல் பாதி, ஓகேங்களா, ரெண்டு பாதியாக பிரிங்க. யார் யார் இந்த கூகுள்லேயே இது இருக்குது இந்த சாட்டு. ஸோ முதல் பாதி இந்த எட்டு எட்டாக மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கன்ற மாதிரி இந்த ரெண்டு பாதியாக இதில் பிரிச்சுக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு பாதியாக பிரித்தாச்சு. முதல் பாதியில் இப்போ நேற்று வந்தது சில எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒரு எண்கள் வந்து வராது. நேற்று வந்த எண்ணு. ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு பேட்டர்னில் இப்படி எல் இப்படி இப்படி கணக்கு வைங்க. ஓகேங்களா? ஒரு பேட்டர்னில் இப்படி. ஸோ பொதுவாக போகுது. ஓகேங்களா? ஜீரோ எயிட் ஃபைவ் ஃபோர் அப்படின்ற ஒரு எண். நான் ஹார்ட் நம்பருன்ட்டு பத்து தேதிக்கு மேலே ஒரு ஃபாலோஅப் நம்பர் கொடுப்பேன். பத்து தேதிக்கு வீடியோ போட்டால் தான் அந்த ஃபாலோஅப் நம்பரான்றது கிடையாது. மாதம் மாதம் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிறா போல் மாதம் மாதம் zero four four zero four one one four four seven seven four சொல்லுவேன். இதில் ஃபோர் செவன் செவன் ஃபோர் வந்துருச்சு, ஜீரோ ஃபோர் ஃபோர் ஜீரோவும் கணக்கில் வந்துருச்சு. ஸோ பெண்டிங்கில் இருக்கிறது one four one four four one இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட் நம்பரில் எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டி எயிட்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அந்த நம்பரும் வந்துருச்சு. ஃபைவ் செவன் செவன் ஃபைவ்னு சொல்லுவேன், அதுவும் வந்துருச்சு. ஓகேங்களா? இது வந்து அடுத்தது சொல்ல வேண்டியது, அது வந்துருச்சு. ஸோ இப்போது டஃபஸ்ட் நம்பர் ஹார்டஸ்ட் நம்பர் அப்படின்றது டபுள்ஸ் நம்பர்னு ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, டுவெண்ட்டி எயிட் எயிட்டி டூ. இது போன வருடம் வர வேண்டியது எட்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு வந்துருச்சு. இது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் எட்நூற்றி முப்பத்தெட்டுன்னு போயிடுச்சு. அப்போது நான் கொடுத்த கணிப்பு எயிட் டூ எயிட் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில. ஸோ இருந்தாலும் போனது போகட்டும். இந்த வருடம் இந்த மாதம் அந்த eight two two eight follow பண்ணுங்கள். பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்று பதினாலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த கச்சிதமான பேட்டர்னை கீழேயும் மேலேயும் முயற்சி செய்ய செய்யக்கூடிய நபர்கள் முயற்சி பண்ண. ஆல்ரெடி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஒரு கெஸ்ஸிங் போட்டிருப்பேன். ஸோ இந்த பேட்டர்னை முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் முயற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பேட்டர்னை அங்கே எப்படி நம்ம ப்ளஸில் போடுறோமோ அதே பேட்டர்னை இங்கே நான் போடுறேன். ஓகேங்களா? ஒன்று கீழே இருக்கிற க்ரீனு, அப்படி இல்லாட்டி மேலே இருக்கிற ப்ளூ. ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ளூ.
அப்போது இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத விஷயம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்கள் திருப்பி போடுறது எப்படி போடுறதுன்னு பார்த்துங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா eight two seven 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 two eight. So இதுலேயே அந்த டூ எயிட் எயிட் அந்த வந்து டூ எயிட் செவனாக வரலாம். ஸோ எப்படி வேணால் வரலாம். கீழே பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் நைன் த்ரீ, ஓகேங்களா? Nine three one nine one three one nine three one three one nine ஒன்று இந்த மாதிரி பேட்டர்ன்களை அங்கே கொண்டு போய் முடிக்கலாம். இது ஒரு பாதி. அடுத்த பாதியை பார்க்கும்போது சூப்பரான க்ளூ நம்பரில் வந்திருக்கு. ஸோ முதல் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டு, ஓகேங்களா? இங்கே வந்திருக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டு அதை நான் கொஞ்சம் வருஷப்படுத்துகிறேன். இதுக்கு மேலே க்ளூ நம்பர் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு மூணு நாலு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இது ஹிட் ஆச்சு அப்படின்னா, இன்றைக்கி டேட்டுக்கு இது ஹிட் ஆச்சுன்னா அடுத்தது அஞ்சு பேஸ் பண்ண மாதிரி, அதாவது இன்றைக்கி வரக்கூடிய கணிப்பு, ஓகேங்களா? இது வந்து ஒரு இன்றைக்கி மிஸ் ஆனால் கூட நாளைக்கு கணிப்பை நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு, இதே அந்த ஆர்டரவே போங்க. ஜீரோக்கு ஒன்பது, ஜீரோக்கு ஒன்பது, எட்டுக்கு ஒன்று, அஞ்சுக்கு எட்டு, நாலுக்கு ஒன்பது, அந்த ரேஞ்சு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி தவறுதல் அது மிஸ் ஆச்சு அப்படின்னா, இன்றைக்கி அது தவற விட்டு மிஸ் ஆச்சு அப்படின்னா இந்த இரண்டு நாட்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய இரண்டாவது பாகத்தில் இருக்கக்கூடிய நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் என்ன சொல்ல வரேன்றது நல்லா புரிஞ்சிக்கிட்டு செயல்படுங்க. இந்த பேட்டர்னில் இருக்கிறது எட்டு அஞ்சு ஒன்று அஞ்சு, ஐம்பத்தொன்று எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு பதினஞ்சு, ஐம்பத்தி எட்டு பதினஞ்சு, ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்று. ஸோ நேற்று வந்து ஜீரோ எட்டு அஞ்சு நாலுன்னு போனதால் இன்றைக்கும் ஏபிக்கு ஏபி வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்றது நீங்கள் கணக்கு போட்டுங்க. சிம்பிளாக உதாரணமாக ஒரே ஒரு இதை எப்படி ரொட்டேஷன் பண்ணி எடுக்கலாம் அப்படின்றத அங்கே இருக்கிற விதத்துலேயே நான் டைப் பண்ணி போடுறேன். மேல் பேட்டர்னை பாருங்கள். ஜீரோ இருக்க இடத்துல ஏழு ஏழுன்னு இருக்குது. மேல் பேட்டர்னில் ஜீரோ இருக்க இடத்துல ஏழுன்னு இருக்குது. அடுத்தது எட்டு இருக்க இடத்துல இங்கே எட்டே தான் இருக்குது. எட்டு இருக்க இடத்துல எட்டு இருக்குது. அப்புறம் அஞ்சு இருக்க இடத்துல ஏழு இருக்குது. நாலு இருக்க இடத்துல ரெண்டு இருக்குது. இது வந்து மேலே இருக்க பேட்டர்ன். அப்போ கீழே இருக்கிற பேட்டர்னில் ஜீரோ இருக்க இடத்துல மூணு இருக்குது, மூணு இருக்குது. எட்டு இருக்க இடத்துல ஒன்று இருக்குது, அஞ்சு இருக்கிற இடத்துல ஒன்று இருக்குது, நாலுன்னு இருக்கிற இடத்துல ஒன்பது இருக்குது. இது வந்து மேல் பேட்டர்ன் கீழ் பேட்டர்ன் பொதுவாக நான் சொல்கிறது. அதனால் நீங்கள் வந்து முப்பத்தொன்று தொண்ணூத்தொன்று பதி பத்தொம்போது பதிமூணு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே அதே மாதிரி அந்த பேட்டர்ன் எட்டு ஜீரோ இருக்க இடத்துல ஒன்பதுன்னு இருக்குது, ஓகேங்களா? எட்டு இருக்க இடத்துல ஒன்று ஒன்று எட்டு ஒன்பது. நீங்கள் அங்கே அந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துருப்பேன். அதாவது என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் அது ஒரு சேட்டில் இருக்குது. ஸோ தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது இங்கே வந்து பெருசாக வேறுபாடு இல்லை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொட்டேஷன் ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு. இதில் இருக்கிறது இப்படியே தான் வருமான்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரில. ஆனால் இந்த ரொட்டேஷன் பேட்டர்னில் அது மாறி மாறி ஏதோ ஒரு நம்பர் இன்றைக்கி ஃபோர் டிஜிட்டில் ஹிட் ஆகும். இந்த விஷயத்த நம்ம சொல்லிவிட்டு நாளையிலேருந்து நம்ம எல்லாருக்கும் எல்லாமேன்ற மாதிரி வீடியோ போடலாம். அதுக்கு எவ்வளோ ஆதரவு இந்த சேனல் மூலமாக கிடைக்குது, இந்த வீடியோ மூலமாக எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக தான். ஸோ எல்லாரையும் அறுத்துட்டோம், எல்லாரையும் மொக்க போட்டோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். என் மனசுக்குள்ளே இருக்க ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எது சரி எது தப்புன்றது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். கெஸ்ஸிங் வீடியோ நம்ம இதுக்கப்புறம் நான் வாய் வார்த்தையாக நம்பர் தரேன். ஆனால் அதுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு பார்க்கலாம். சேட்டை காட்ட மாட்டேன், எந்த இயர்ஸும் காட்ட மாட்டேன். ஸோ வழக்கம் போல் நான் பேசக்கூடிய விஷயங்கள் முதல் பத்து நிமிஷத்தை பற்றி பேசுவேன். அந்த முதல் பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கான கணிப்புகளை நான் எடுத்து கொடுத்துருவேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாத்தஸ்ரீ. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் இந்த வருடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வருடத்தில் உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து தூக்கி நீங்கள் போட போகிறீங்க. அதுக்காக நீங்கள் உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். உழைப்பை மட்டுமே நம்புங்க. கணிப்பு, கெஸ்ஸிங்கு, லாட்டரி இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். உங்களோட எந்தெந்த தொழிலில், எந்தெந்த நிர்வாகத்தில், எந்தெந்த பணியில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த பணியிலே உங்களுக்கான உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான பணம் உங்களை தேடி வரும் கட்டாயமாக. இந்த இந்த வருடம் நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிப்பீங்க, எல்லாத்தையும் வெற்றி பெறுவீங்க. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் சொல்கிறேன், என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.